ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ரௌன் அரிசி வச்சு பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டு, நெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் பட்டை, லவங்கம், இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வதக்கிட்டு ஒரு கைப்பிடி புதினா தழையும் சேர்த்துக்கலாம். புதினாவை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டு வதக்குனா அதோட வாசனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி சேர்த்துட்டு கட் பண்ணி நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம், 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் 2 போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு கேரட்டு, பீன்ஸு, மஷ்ரூமு எல்லாத்தையும் போட்டு அரிஞ்சு வச்சுருக்க காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நான் சோயா சங்ஸை கழுவி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கரம் மசாலா பொடி, மிளகாய் பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்ட பிறகு ஒரு டம்ளர் அரிசி எடுத்து அந்த டம்ளரால் 3 பங்கு தண்ணி ஊற்றணும். இது ப்ரௌன் ரைஸ்னால நல்லா வேகணும், கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் 3 கிளாஸு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மஷ்ரூமில் தண்ணி வரும், அதனால் கொஞ்சம் கம்மி 3 டம்ளர் சேர்த்துருக்கேன். சப்போஸ் மஷ்ரூம் போடலைன்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து ஊற்றணும். அப்போ தான் இருக்கிற காய்கறி மீல் மேக்கர்லாம் வேகிறதுக்கு செட் ஆகும். கொஞ்சம் ஒரு கைப்பிடி புதினா தழை, அதுக்கப்புறம் நான் வச்சுருக்க பச்சை ஊற வச்சு வச்சுருக்க பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்ட பிறகு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கணும் ப்ரௌன் ரைஸு. அதை அப்படியே ஊற உடனே தண்ணி ஊற்றி அப்படியே போட்டால் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு நல்லா கிளறிக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ குக்கர் வச்சு மூடிட்டு ஸ்லோவிலே ஒரு 3 விசில் விடணும். 3 விசில் விட்ட பிறகு நல்லா இப்போ வெந்துருச்சு. நம்ம செஞ்சுருக்க மஷ்ரூம் பிரியாணி ரெடி. வெறும் காய்கறி மட்டும்தான், இந்த டயட்டுக்கு எடுத்துக்கனால வெறும் காய்கறி எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு தடவை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.